இந்தந்த சப்ளிமெண்ட்ஸ்லாம் வந்து நிறைய பேசப்படுது. எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரீ Workout, கிரியாட்டினைன், இந்த மாதிரி விஷயம். இது உண்மையிலேயே ஒர்க் ஆகுமா?
எசென்ஷியல் கிடையாது. சரி, சப்ளிமெண்ட் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் என்ன? சப்ளிமெண்ட் அப்படிங்கிற வார்த்தையே என்னது? சாப்பாடு கூட சேர்த்து எடுத்துக்கிற ஒரு விஷயம். எப்போ எடுத்துக்கணும்? ஏதாவது ஒரு சாப்பாடுலேருந்து நான் நிறைவேற்ற முடியாத நியூட்ரிஷனை கூட சேர்த்து எடுத்துக்கிறது. ஓகேங்களா? இப்போ நீங்க ஒரு சில விட்டமின் குறைபாடு இருக்கு, விட்டமின் டி குறைபாடு உங்களுக்கு இருக்கு, இல்ல ஒமேகா த்ரீ குறைபாடு உங்களுக்கு இருக்கு, நிறைய பேருக்கு இருக்கு. ஸோ அந்த மாதிரி பீப்புள் வந்து ஒமேகா த்ரீ ஃபிஷ் ஆயில்ஸ் எடுத்துக்கிறதும் இல்ல விட்டமின் டி டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறதும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஓகேங்களா? ஆனா சப்ளிமெண்ட் உங்க குறைபாடுக்கான சொல்யூஷன் கிடையாது, ஜஸ்ட் ஒரு ஹெல்பிங் மெக்கானிசம். ஓகேங்களா? அந்த மாதிரி நீங்க புரோட்டீன் சாப்பிட முடியல அப்படின்னா வே புரோட்டீன் எடுத்துக்கலாம். கிரேட்டின் அப்படிங்கிறது ஆல்ரெடி பாடி நிறைய கிரேட்டின் இருக்குங்க, எக்ஸ்ட்ரா நீங்க எடுத்துக்கலாம் அவசியம் கிடையாது. ப்ரீ Workout எடுக்கிற அளவு ஒருத்தங்க பயங்கரமா பெர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க அப்படின்னா அவங்க ப்ரீ Workout எடுக்கிறதுல ஒரு பாயிண்ட் இருக்கு. அதுவும் வந்து டெய்லி எடுக்கணும் அவசியம் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து மாசத்துக்கு ரெண்டு வாட்டி ப்ரீ Workout எடுப்பேன். லெக்குனால ஹெவியா ட்ரெயின் பண்றேன், பிஆர் நான் புஷ் பண்ணேன், டூ ஃபிஃப்டி கேஜிஸ் நான் ஸ்குவாட் பண்ண ட்ரை பண்றேன் அப்படின்னா அன்னைக்கு நான் ப்ரீ Workout எடுப்பேன். அதுவும் எப்போ முந்தின நாள் நைட் நான் கரெக்டாக தூங்கியிருப்பேன். அதுக்கு ஒரு நாலு நாள் முன்னாடி கரெக்டாக ரெஸ்ட் இருக்கா, Recovery இருக்கா, பாடி எந்த பெயின் இல்லையான்னு பார்த்து ப்ரீ Workout எடுத்தேன் அப்படின்னா அந்த ப்ரீ Workout எடுக்கிறதுனால எனக்கு ஏதாவது ஒரு யூஸ் இருக்கும். டெய்லி ப்ரீ Workout எடுத்துட்டு அதனால தூக்கம் கிராஷ் ஆகி ப்ரீ Workout எடுத்ததுக்கப்புறம் கஃபைன் கிராஷ் ஆகி இருக்கிறது வந்து not advisable. அது மட்டும் இல்லாம ஒரு சில பேர் பாத்தீங்க அப்படின்னா ப்ரீ Workout எடுக்கிற ஒரு நெசசிட்டியே இருக்காது உங்களுக்கு.
அது மட்டும் இல்லாம.
அவ்வளவு பர்ஃபார்மன்ஸ் புஷ்அப்ஸே எடுக்க தெரியாதான், புல்லப்ஸ் எடுக்க தெரியாதான்,
ப்ரீ Workout எடுத்துட்டு நம்ம Workout அவுட்டும் பண்ணலன்னா
ஒன்றும் ஆகாது.
சும்மா தான் இருப்போம், எனர்ஜியாக தான் இருப்போம்.